இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பயிற்சியானது நடக்க போகுது. சனி பயிற்சி நடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த சனி பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் தலைவிதி மாறுவது இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு எப்படி மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இப்போ நடக்கக்கூடிய சனி பயிற்சினால் மேசத்திலிருந்து மீன வரையும் இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்குமே மாற்றம் ஏற்படும். இதில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ உங்கள் ராசிக்கு ஏழரை சனி நடக்குமா நடக்காதாங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த சனி பயிற்சியில் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு எல்லா கிரகங்களுடைய பயிற்சியுமே உள்ளடக்கியிருக்கு. அதனால் இந்த ஆண்டு ஒரு மிக முக்கியமான ஆண்டாக கருதப்படுது. ஆக்சுவலி எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு மேல் சுக்கிரன் உச்சமாக பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் செவ்வாய் நீசமாகவும் வக்கரமாகவும் பயிற்சி ஆகிறாரு. ஒரு சில தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய சனி ராகு சேர்க்கையும் நடைபெற போகுது. அதே போல் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவ ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் குறிக்கக்கூடிய மிதுன ராசியில் குரு பயிற்சி நடக்க இருக்கு. இதே போல் இந்த ஆண்டு சனி பயிற்சியும் நடக்க இருக்கு. அதில் இப்போ சனி பயிற்சி நடக்கிறதுடைய தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கரெக்டாக திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு கும்பராசிலிருந்து சனி பகவான் விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆக்சுவலி பல கிரகங்களுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான விளைவை ஏற்படுத்தும் என்றால் கூட சனி பயிற்சி ஒரு ராசியில் அதிக ஆண்டுகள் நீடிக்கிறதுனால அதனுடைய தாக்கம் நீண்ட நாட்களுக்கு இருக்கும் என்று குறிப்பிடப்படுது. மெயினாக மீன ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி நடக்கும் பொழுது எல்லா ராசிக்காரங்களுக்குமே நிறைய சனினால் தாக்கம் ஏற்படும். அதில் பர்டிகுலராக ஏழரை சனி நடக்கும் என்பது சொல்லப்படுது. அது உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை தான் பார்க்க போகிறோம். சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த குறிப்பிட்ட ராசி, அதற்கு முந்தைய ராசி மற்றும் அதற்கு அடுத்த ராசி ஆகிய மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழருடைய சனி தாக்கம் இருக்கும். அந்த வகையில் சனி பகவான் மார்ச் மாதம் மீன ராசிக்கு பிரவேசிக்கிறதுனால மீன ராசி, மீன ராசிக்கு முந்தைய ராசியான கும்ப ராசி மற்றும் மீன ராசிக்கு அடுத்த ராசியான மேச ராசி ஆகிய மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய காலம் இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இல்லை. கும்பராசிக்கு ஏழரை சனியில் கடைசி இரண்டரை ஆண்டு காலம் பாத சனியாக இருக்கிறதுனால கடுமையான நெருக்கடிகள் குறையும். மீனராசிக்கு ஜென்ம சனி தொடங்க போது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி மீனராசிக்கு சின்ன சின்ன தடைகளையும் சங்கடங்களையும் கொடுத்தால் கூட பெரிய அளவுக்கு விரயங்கள் ஏற்படாது. அப்புறம் மேசராசி. மேசராசிக்கு ஏழரை சனியுடைய துவக்கம். அதனால் மேச ராசிக்காரங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்கும். ஸோ இதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சியில் என்ன தாக்கங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏழரை சனி உங்களுக்கு இல்லைனாலும் சனியுடைய மாற்றத்தினால உங்களுக்கு பலன்கள் சனியினால் இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு மீன ராசியில் சனி பயிற்சி உங்கள் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் நிகழும். இந்த பயிற்சி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு நிகழும். மற்றும் இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த சனி வந்து ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனத்திலே இருக்க போகிறாரு. இப்படி இருந்து தான் உங்களுக்கு பலனை வந்து கொடுக்க போகிறாரு. இந்த பயிற்சியில் உங்கள் ராசிக்கு அவ்வளவு அனுகூலமானதாக இல்லை. எனவே அதிக எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ளக்கூடாது. உங்கள் முயற்சிகளில் நீங்கள் சில தடைகள் மற்றும் தாமதங்கள் சந்திக்கலாம். முயற்சிகளுக்கான பலன் உடனடியாக கிடைக்காது. சனி வந்து பிடிப்பினையை தரக்கூடிய நியாயமான ஆசிரியர். சனி பாதகம் தரக்கூடிய இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த நேரத்தில் சரியான பாதையை தேர்வு செய்கிறது முக்கியம். குறுக்கு வழிகளை தவிர்க்கணும், இல்லையெனில் பின் விளைவுகளை சந்திக்கக்கூடும். தியானம் மற்றும் பிரார்த்தனை வந்து செய்யணும். இதுதான் எதிர்மறையை வந்து நீக்கும். அப்புறம் நேர்மறையை அதிகரிக்கிற மாதிரி தேவையான அமைதியை இந்த சனி பயிற்சியில் கொண்டு வரணும். அதுதான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் உத்தியோகத்தில் மாற்றங்களை சந்திக்க நேரலாம். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்கவும் நேரலாம். நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு திறமையோடு பணியாற்றினால் கூட உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மூலம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்காமல் போகலாம். எனவே நீங்கள் வந்து உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. உங்களுக்கு அளிக்கக்கூடிய பணிகளை குறித்த காலத்திற்குள் முடித்து அளிக்கிற மாதிரி பண்ணுங்க. திட்டமிட்டு பணிகளை வந்து செய்யுங்க. பதவி உயர்வுகள் தாமதமாகலாம், ஆனால் அதற்காக வருத்த வேண்டாம். முயற்சி எடுத்து நிலையான முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்களை வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளாக மாற்றி அமைத்து கொள்ளுங்க. அப்படி அமைத்து கொண்டது தான் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் சூழ்நிலையை அனுசரித்து செயல்பட வேண்டும். உங்கள் துணையோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனை பெரிதுபடுத்தக்கூடாது. இது உறவை வந்து சீர்குலைக்கும். எனவே நிதானமாக செயல்படுங்க, பொறுமையோடு செயல்படுங்க. உங்கள் முடிவில் கவனமாக இருங்க. திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்கள் துணையை தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. உங்கள் இலக்குகளை அடைய வெளிப்படையாக இருப்பது அவசியம். கண்மூடித்தனமாக நம்புவது ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே உறவை அமைத்து கொள்ளும் முன்பு நன்கு ஆராய்ந்து முடிவெடுக்கணும். நெகிழ்வு தன்மையை பேணுங்க. மற்றவர்களுக்கு சிறந்த புரிதலுக்கான இடத்தை கொடுங்க. மேலும் உங்கள் அன்புக்குரியவர்களோடு பிணைப்பை வலுப்படுத்தி கொள்ள முயலுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு.
திருமணமான தம்பதிகளுக்கு தற்காலிக சவால்களை சந்திக்க நேரலாம். நீங்கள் நினைப்பது போல அல்லது திட்டமிடுவது போல விஷயங்கள் நடக்காமல் போகலாம். எனவே பொறுமையோடு செயல்படுங்க. கருத்து வேறுபாடுகளை கலந்து புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளுங்க. பரஸ்பரம் தேவையறிந்து நடந்து கொள்வது நல்லது. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்பதை உணர்ந்து நடந்து கொள்ளுங்க. சமரச மனப்பான்மை உறவுல மோதல்கள் தடுக்கவும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டறியவும் உதவும். வதந்திகள் மற்றும் தேவையற்ற பேச்சுக்களை தவிருங்க. அதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கை துணையுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் அளிங்க மற்றும் அவர்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிங்க. இது வந்து நீங்கள் அழிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கை அமைத்து கொண்டு அதன்படி செயல்படுங்க. செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே செலவு கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்க. தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ள வேண்டாம். சேமிப்பிற்கு முன்னுரிமை அளிங்க. எந்த ஒரு முதலீட்டிற்கும் முழுமையான ஆராய்ச்சி பரிந்துரைக்கப்படுது. மேலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக ஷேர் மார்க்கெட் ஒப்பந்தங்கள் மற்றும் பிற வர்த்தக நடவடிக்கைகளில் பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிதி நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுங்க. உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப லாபம் கிடைக்காம போகலாம் என்பதால் புதிய முயற்சிகளுக்கு இது சரியான நேரமாக தெரியவில்லை. மற்றவர்களுக்கு நிதி உதவி வழங்குவதை தவிருங்க. இல்லையெனில் நீங்கள் தடைகளை சந்திக்க நேரிடலாம். பொறுப்போடு எச்சரிக்கையோடு இருங்க மற்றும் உங்கள் நீண்ட கால பொருளாதார நலனுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிதிநிலையில் சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அர்ப்பணிப்பு உணர்வோடு படிக்கணும். மாணவர்கள் சிறப்பாக படித்தீங்கன்னா தான் உங்கள் கனவுகளை நனவாக்கி கொள்ள இந்த காலகட்டம் ஏதுவாக இருக்கும். இருந்தாலும் சில சிறிய சவால்களை நீங்கள் சந்திக்க நேரலாம். இது தற்காலிகமானது. எனவே உங்கள் இலக்குகளை அமைத்து கொண்டு செயல்படுங்க. சோதனை கண்டு விட்டு விடாதீங்க. வெளிநாட்டில் உங்கள் படிப்பை தொடர விரும்புவோர் பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தை பற்றி சாத்தியமான அனைத்து ஆராய்ச்சிகளையும் செய்யுங்க. போட்டித் தேர்வுகளுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு கொஞ்சம் கடினமாக இந்த சனி பயிற்சியில் உழைக்க வேண்டியது இருக்குது. ஆனால் உழைச்சிங்கன்னா உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும். அப்புறம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தான் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். எனவே வேலை வேலை என்று இருக்காமல் ஓய்விற்கு நேரம் ஒதுக்குங்கள். முறையான உணவை உட்கொள்வது உங்கள் ஆற்றலை நிலையானதாக வைத்திருக்கும். வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க. விபத்துக்களை தவிர்க்க அவசரமாக வாகனம் ஓட்டுவதை தவிருங்க. சிறிய காயங்கள் கூட மெதுவாக குணமடையக்கூடும். மேலும் நீங்கள் முழுமையாக குணமடைய நீண்ட நேரம் ஆகலாம். யோகா அல்லது தியானம் போன்ற செயல்பாடுகள் உங்கள் அன்றாட நடவடிக்கைகளை ஒரு பகுதியாக இருக்கும். இது வலுவான ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்கள் ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த சனி பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யணும். இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனியுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும். இதுதான் சனி பயிற்சி பலனாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும், இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.